Rahu Kethu peyarchi. மீன ராசியில் இருக்கக்கூடிய ராகு பகவான் கும்பராசிக்கு பயிற்சியாகிறார். கன்னி ராசியில் இருக்கக்கூடிய கேது பகவான் சிம்ம ராசிக்கு பயிற்சியாகிறார். இந்த ராகு கேது நிழல் கிரகங்கள், நிறம் மாறும் கிரகங்கள். உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் எந்த வீட்டில் இருக்கோ அந்த வீட்டதிபதியோட பலன்களை கொடுக்கும். கோச்சார அடிப்படையில் சனியுடைய வீட்டில் ராகு, சூரியனோட வீட்டில் கேது. சனி சூரியன் பகை கிரகங்கள். ராகு பகவானுக்கு வீடு கொடுத்த கிரகம் சனி. இப்ப ராகு பகவானுக்கு ரெண்டாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறார். கேது பகவானுக்கு வீடு கொடுத்த கிரகம் சூரியன். அவர் ஒரு மாதம் ஒரு கட்டத்துல இருப்பார் அந்த சூரிய பகவான். ஏன்னா ஒவ்வொரு மாசம் ஒவ்வொரு கட்டத்துல ஒவ்வொரு ராசியில இந்த சூரிய பகவான். அப்ப கேது பகவான் கொடுக்கக்கூடிய பலன்கள் எப்படி இருக்கும்? மாதம் ஒரு பலன்களா இருக்கும். ஆனா ராகு பகவான் கொடுக்கக்கூடிய பலன்கள் நிரந்தரமா இருக்கும். ஏன்னா சனி பகவான் வந்து வீடு கொடுத்த கிரகம் ராகு பகவானுக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கிறார். அப்போ ராகு பலமா இருக்கார் அங்க. கேது பகவான் மட்டுமே மாத ஒரு பலன்களை கொடுக்கும். உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துல ராகு பகவானும் கேது பகவானும் யாரோட வீட்டில் இருக்காங்க, எந்த வீட்டில் இருக்காங்களோ அந்த வீட்டதிபதி யார்? சனி பகவானுக்கு பகை கிரகமா இல்லை நட்பு கிரகமா? இது மாதிரியான அமைப்புகள்ல இருக்கக்கூடிய ராகுவும் கேதுவும் உங்க ஜனனகால ஜாதகத்துல எந்த ராசியில இருக்கிறார்கள் அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல எனக்கு பதிவு பண்ணுங்க. பனிரெண்டு ராசிகளில் இருக்கக்கூடிய இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கும் உடைப்பட்ட நட்சத்திரங்களோடு சேர்த்து முப்பத்தி ஆறு நட்சத்திரங்களுக்கும் தசாபுத்தி பலன்களாக கணித்திருக்கிறேன். மிதுன ராசி, மிருகசீரிட நட்சத்திரம். இது செவ்வாயோட நட்சத்திரம். தசா காலங்கள் ஏழு வருடம். என்னோட கணக்குப்படி ரெண்டு வருடத்தை நான் கணக்கில் எடுத்துக்கிறேன். உங்கள் சுய ஜாதகத்தில் என்ன தசா புத்தி இருப்பு இருக்கோ அதை நீங்கள் கணக்கில் வச்சிங்க. ரெண்டு வயசு வரைக்கும் செவ்வாய் தசை நடப்பில் வந்தால் பிறகு பதினெட்டு வருடங்கள் ராகு தசை. இரண்டு ப்ளஸ் பதினெட்டு இருபது. இருபது வயசு வரைக்கும் ராகு தசை நடப்பில் வரும். ராகு தசை நடக்கக்கூடிய நபர்கள் இந்த ராகு கேது பெயர்ச்சி. பாகிஸ்தானத்துக்கு ராகு, மூணாம் இடத்துக்கு கேது. இந்த பாகிஸ்தானத்தில் இருக்கக்கூடிய ராகு படிக்கக்கூடிய காலங்களில் அப்பாவுக்கும் பையனுக்கும் இல்லை அப்பாவுக்கும் பொண்ணுக்கும் ரொம்ப ரேர். அப்பாவுக்கும் பொண்ணுக்கும் பிரச்சனை வர்றது ரொம்ப ரேர். ஆனால் அப்பாவுக்கும் பையனுக்கும் நிறைய பிரச்சனைகள் வந்துனே இருக்கும். சனி சம்மந்தப்பட்டுச்சுனாக்கா உங்கள் சுய ஜாதகத்தில் சனியோடு சேர்ந்துருக்கிறது இந்த ராகு, அப்படி இல்லை செவ்வாயோடு சேர்ந்துருக்கிறது, பாவகிரகத்தோடு சேர்ந்துருக்கிறது இந்த ராகு பகவான். அப்படி இருந்துச்சுனாக்கா ராகு தசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு அப்பாவுக்கும் பையனுக்கும் ஏதாவது பிரச்சனைகள் வந்துனே இருக்கும். ஒரு சில பேர் அதாவது படிக்கிற வயசில் மட்டும் இந்த ராகு தசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு லவ் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும். மூணாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது மனசை பாதிக்கும் அதிகப்படியாக. லவ் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளை அதிகமாக கொடுக்கும். பிரேக்கப் ஆகிறது இல்லை பிரிஞ்சு போகிறது, இது மாதிரி ஏதோ ஒன்று. ஒருத்தருக்கு லவ் வந்துச்சுன்னா கூட அதில் டவுட் இருக்கும், நிறைய டவுட் வந்துனே இருக்கும். அதனால் வந்து நிறைய நெருக்கடிகளை பார்க்கலாம்.
மற்றபடி படிப்பு ரீதியாக பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஏற்றம் கொடுக்கக்கூடிய காலம்னு சொல்லலாம். படிப்பில் வந்து எந்த வித டிஸ்டர்பன்ஸும் கிடையாது. பார்ட் டைமில் ஒர்க் பண்ணக்கூடிய நபர்களுக்கும் நல்ல ஒரு வளர்ச்சி அப்படின்னு சொல்லலாம். இந்த ராகு தசையில் இருக்கக்கூடிய நபர்கள் இருபது வயசுக்கு மேலே முப்பத்தி ஆறு வயசு வரைக்கும் குரு தசை. இந்த ராசிக்கும் இந்த லக்னத்துக்கும் நன்மை செய்யுமா குரு பகவான்? ஏழாம் அதிபதினு சொல்லக்கூடியவர் பத்தாம் அதிபதினு சொல்லக்கூடியவர். அதாவது பத்தாம் அதிபதி அப்படின்னாக்கா தொழில் சாணாதிபதி, வேலையை கொடுக்கக்கூடிய கிரகம். இருபது வயசுலேருந்து முப்பது முப்பத்தி ஆறு வயசு வரைக்கும் என்ன தேவைகள் இருக்கோ அது எல்லாமே இந்த கிரக தசைகள் தான் கொடுக்கணும். இந்த குரு நன்மை செய்யாது. ஆனால் சுபகிரக நட்சத்திரம் ஏறி இருந்தால் உங்கள் சுய ஜாதகத்தில் சுபகிரக பார்வை, சுபகிரக சேர்க்கை இது மாதிரி இருந்தால், லக்ன யோகராக இருந்தால் சிறப்புன்னு சொல்லலாம். அப்படி இருக்கும் பட்சத்தில் இந்த குரு பகவான் உங்களுக்கு நன்மை செய்து கொண்டு இருக்கும். ஒரு சில பேருக்கு மட்டும், எல்லாருக்கும் நன்மை செஞ்சிரும்னு சொல்ல முடியாது, எல்லாருக்கும் தீமையை கொடுத்துரும்னு சொல்ல முடியாது. இப்போ கஷ்டப்படுறவங்களுக்கு நம்ம அதிகமாக நம்ம சொல்றது என்னன்னாக்கா, வேலை வாய்ப்பு ரீதியாக ஒன்பதாம் இடத்துல வரக்கூடிய ராகு பகவான் தகப்பனார் மூலியமா ஒரு உதவிகள் கிடைக்க வைக்கும். அவங்க ஏதோ ஒரு சப்போர்ட் பண்ணுவாங்க, பணம் கொடுத்து சப்போர்ட் பண்ணுவாங்க. தொழில் ஆரம்பிக்கணும் அப்படின்னாக்கா அந்த தொழிலுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. அப்படி இல்லை பணம் கொடுத்து சப்போர்ட் பண்ணுவாங்க. ஏதோ ஒன்று அவங்களுடைய உதவிக்கரம் நமக்கு கிடைக்கும். ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு. மூணாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது சகோதர சகோதரிகள்கிட்ட கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. இந்த கவனம் அப்படிங்கிறது அவங்களுக்கு சண்டை சச்சரவுகள் ஏதாவது வந்துச்சுனாக்கா வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. இப்போ சகோதர சகோதரிகள் முன்னாடி இருக்கிறவங்க மேலே, நமக்கு முன்னாடி பிறந்தவங்களா இருந்தாலும் சரி, பின்னாடி பிறந்தவங்களா இருந்தாலும் சரி, யாருக்கிட்டையுமே அனுசரித்து போகிறது நல்லது. சகோதர பாவத்தில் வந்து கேது இருந்தால், ஏன்னா கேது இருக்கிற இடத்துல பிரச்சனை கொடுக்கும். ராகு இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னாக்கா பூஸ்ட் பண்ணி விட்டுரும் அந்த இடத்த வளர்ச்சிகளை. இப்போ தசை நல்லா இருந்துச்சுனாக்கா உதவிகள் கிடைக்கும். தசை சரியில்லை, இந்த குரு தசை அவயோகத்திலேருந்து பண்ணுது, அப்போ அவருக்கு வந்து மருத்துவ செலவுகள், அப்பாவுக்கு மருத்துவ செலவு, இல்லை அவருக்கு உடல்நிலை பாதிப்பு, இது மாதிரி கொடுத்துரும். பூர்வீக சொத்துல பிரச்சனை, இல்லை சொத்துவத்தில் பிரச்சனை, இது மாதிரி கூட இந்த வயது காலகட்டத்தில் வரலாம். இப்போ வேலை தர்றீங்க, வேலை கிடைக்கும், வேலையில் எந்த ஒரு பிரச்சனையும் பண்ணாது. ஜென்மராசியில் குரு இருக்குது, அதையும் நம்ம பார்த்துக்கணும். வேலை ரீதியாக நல்ல ஒரு மாற்றம், வெளிநாடு சம்மந்தப்பட்ட வேலை, இல்லை வெளிநாடு சம்மந்தப்பட்ட சம்பாத்தியம், வேலை ரீதியாக அடிக்கடி வெளிநாடு போகிறது, இது மாதிரி இந்த மிதுன ராசியில் இருக்கக்கூடிய மிருகசீரிட நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சிகளை கொடுக்கும். திருமணத்துக்காக முயற்சி பண்ணுறீங்க, குரு தசை வந்துச்சு எனக்கு திருமணமே இல்லை அப்படின்ட்டு நிறைய பேர் கவலைப்படுறாங்க. குரு தசையில் குரு வந்தால் திருமணத்தை கொடுக்கணும்னு கிடையாது. ஏன்னா குரு யோகராக இருக்கணும். குரு தசை யோகம் செய்யக்கூடிய இடத்துல இருந்தால் மட்டும்தான். இன்னொன்று, உங்கள் சுய ஜாதகத்தில் இருபத்தி மூணு இருபத்தி நாலு இருபத்தஞ்சில் திருமணம் நடக்கணும் கண்டிப்பாக முயற்சி பண்ணுவாங்க நிறைய பேர். படிப்பெல்லாம் முடிச்சுட்டு ஒரு வேலை கிடச்சிச்சு, திருமணம் பண்ணணும். இப்போ அந்த வயசுன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு இருபத்தி நாலு இருபத்தஞ்சி இந்த வயசுக்குள்ள திருமணத்தை முடிச்சிடணும். பெண்களாக இருந்தால் வச்சிருக்க மாட்டாங்க, எப்படியும் திருமணத்தை பண்ணி கொடுத்துடணும் அப்படின்ட்டு முயற்சி பண்ணும்போது குரு வக்கரமாக இருந்தால், அப்படி இல்லை லக்கணத்துக்கு ஆறு எட்டு பன்னெண்டுல மறைஞ்சிருந்தாலோ ராகு கேதுவோடு சேர்ந்திருந்தால் திருமண தடைகள் உண்டு. நீங்கள் அது மாதிரி உங்கள் சுய ஜாதகத்தில் இருந்தால் நீங்கள் திருமணம் பண்ணுறதை விட்டுட்டு நீங்கள் வேலைக்கு போய் சேஃப்டி ஆகிறத பார்க்கலாம். இல்லை வக்கரமாக இல்லைனாக்கா நீங்கள் உங்களுக்கு திருமணம் தாராளமாக கூடிடும். ஆறு எட்டு பன்னெண்டில் மறையலைனாக்கா குரு தாராளமாக கூடிடும். இப்போ இருபத்தி ஆறில் வயசுல இருந்து முப்பது வயசு வரைக்கும் இருக்கிறீங்க, முப்பத்தி ஆறு வயசு வரைக்கும் கூட வச்சுங்களேன். இப்போ திருமண வாய்ப்புகள் உண்டு. இருபத்தி ஏழுலேருந்து வச்சுக்கலாம். திருமண வாய்ப்புகளை கன்ஃபார்மாக கொடுத்துரும். திருமண ரீதியாக நல்ல ஒரு ஏற்றங்கள். ஏன்னா ஜென்மராசியில் குரு வந்தாலும் ஏழாம் இடத்துல பார்க்குறார். இப்போ ராகு பகவான் பாகிஸ்தானத்தில் இருக்குது, நல்ல ஒரு வளர்ச்சி. திருமண ரீதியாக நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் நல்லா இருக்கும். சகோதர சகோதரிகள்கிட்ட தான் உங்களுக்கு பிரச்சனை வருமே தவிர நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளுக்கு இல்லை. என்ன மாதிரியான முயற்சிகள் எடுத்தாலும் உங்களுக்கு வெற்றி வாய்ப்புகளை கொடுக்கும் குரு தசையில். குரு தசை மட்டும் எப்படி இருக்குன்னு பார்த்துங்க. குரு தசை நல்லா இருக்கா உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். திருமண ரீதியாக திருமணம் ஆகி போச்சு, கணவன் மனைவிக்குள்ள ஒரு சில பேருக்கு வந்து வாக்குவாதங்கள் கண்டிப்பாக வரும். தவிர்ப்பது நல்லது. அதுக்கேற்ற மாதிரி அனுசரித்து போயிடுங்க. எதுவாக இருந்தாலும் சரி, ஒருத்தர் ஒருத்தர் விட்டு கொடுத்து போகிறது நல்லது கணவன் மனைவிக்குள்ள. ரொம்ப லேட்டாகி திருமணமாகாத நபர்களுக்கு திருமண வாய்ப்புகளை கொடுத்துரும். குழந்தை பாக்கியம் இல்லையா, குழந்தை பாக்கியத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது, நல்லாவே இருக்குது. கோச்சார கிரகங்கள் அடிப்படையில் உங்களுக்கு நல்லாவே இருக்குது. உங்கள் ஜாதகத்தில் ஆறாம் இடம் சம்மந்தப்பட்டிருந்தால் ஒரு சில பேருக்கு வந்து நோய் இருக்கலாம், இல்லை கடன் இருக்கலாம். ரெண்டுத்துல எதுவாக இருந்தாலும் கிளியர் ஆகும். கடன் இருந்துச்சுன்னா கடன் குறையும், நோய் இருந்துச்சுனாக்கா மருத்துவ செலவுகள் குறையறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. கவர்மெண்ட் ஜாபுக்காக வேலை தேடுறீங்க, இப்போ கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கும். பர்மனெண்ட் ஆகலை இது வரைக்கும், இப்போ பர்மனெண்ட் ஆகும். அது மாதிரியான அமைப்புகள் இந்த ராகு கேது பயிற்சியானது கொடுக்கும். முப்பத்தி ஆறு வயசுக்கு மேலே ஐம்பத்தி அஞ்சு வயசு வரைக்கும் சனி தசை, சனி பகவான் தசை சிறப்பான ஏற்றங்களை கொடுக்கக்கூடிய தசை. ஏன்னா அஷ்டமாதிபதினு சொல்லக்கூடியவர், பாக்கியஸ்தானாதிபதினு சொல்லக்கூடியவர் பத்தாம் இடத்துல இருக்கிறார் இந்த சனி. ஒன்பதாம் இடத்துல ராகு, வீடு கொடுத்த கிரகம் சனி பகவான். இப்போ சனி பகவான் மாதிரி தான் நம்ம எடுத்துக்கணும் அந்த ராகு பகவானை. அருமையான ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்கும், வேலையில நல்ல ஒரு மாற்றம், தொழிலில் நல்ல ஒரு வளர்ச்சி. இது வரைக்கும் உங்களுக்கு சனி தசையில நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருப்பீங்க. இப்போ சனி தசை அப்படிங்கிறது இந்த ராசிக்கும் இந்த லக்கணத்துக்கும் யோகம் செய்யும்னு வச்சுக்கலாம். வேற லக்கணமா இருந்து அந்த லக்கணத்துக்கு வந்து அவயோகம் செய்யக்கூடிய இடத்துல இருந்து தசை பண்ணிச்சுன்னா, அதாவது லக்கண யோகாதிபதியாக இருந்தால் மட்டுமே இந்த புதனுடைய நட்பு கிரக லக்கணமா வந்தீங்கன்னாக்கா முதல் பத்து வருஷம் நன்மை செய்யும். பின்னாடி வரக்கூடிய ஒன்பது வருடம் இருக்கு இல்லையா, கெடுபலன்களை கொடுத்துரும். புதனுடைய பகை கிரக லக்கணமா வந்தீங்கன்னாக்கா முதல் ஒன்பது வருடங்கள் கெடுதல் பண்ணும், பின்னாடி வரக்கூடிய பத்து வருடங்கள் நல்லது பண்ணும். நன்மை செய்யக்கூடிய லக்கணங்கள்ல இருக்கிறீங்களா, தீமை செய்யக்கூடிய லக்கணங்கள்ல இருக்கிறீங்களா? புதனுடைய நட்பு கிரக லக்கணமா வந்தீங்கன்னாக்கா உங்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சிகளை கொடுக்கும். இந்த டைம்ல பாகிஸ்தானத்தில் அமரக்கூடிய கிரகம், அதாவது சனி பகவானுடைய வீட்டில் அமரக்கூடிய கிரகம், சனியுடைய காரகத்துவங்களை வாங்கி உங்களுக்கு நல்ல பலன்களாக கொடுக்கும். பாகிஸ்தானத்தில் இருக்கும்போது அபரிவிதமான வளர்ச்சி, திடீர் பண வரவு, திடீர் வந்து சொத்து வர்றது, அதாவது எதிர்பாராத தனவரவு, எதிர்பாராத சொத்து வரவு இது மாதிரி கொடுக்கும். அப்பா மூலியமா இருக்கக்கூடிய சொத்துக்கள் ரொம்ப பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா, அதாவது தகப்பனார் மூலியமா சண்டை சச்சரவுகள் எதுவாக இருந்தாலும் சரி, இதெல்லாம் இந்த காலகட்டங்களில் தீர்வு கூறும். மூணாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது சகோதர பாவகம், அதில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இப்போ சொத்து பத்து ரீதியாக நீங்கள் ஏதாவது பிரச்சனைகள் இருந்துச்சுனாக்கா இந்த ஒன்றரை வருஷத்துக்கு நீங்கள் அதை பற்றி பேசாமல் இருக்கிறது நல்லது. எல்லாமே நெகட்டிவாக தான் போகும். அவங்களுக்கு உதவி பண்ணாலும் சரி, அவங்களுக்கு வந்து பணம் கொடுத்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் நெகட்டிவாக வரதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. மூணாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது கணவன் மனைவிக்குள்ள ஒரு சில பிரச்சனைகளை கொடுக்கும். கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள், ஆனால் பெருசாக நெகட்டிவாக கிடையாது. நல்ல ஒரு மாற்றங்கள் எதுவாக இருந்தாலும் சரி, முடிவில் நல்ல ஒரு மாற்றங்களாக இருக்கும். நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளுக்கு வெற்றி வாய்ப்புகள், வேலை ரீதியாக தொழில் ரீதியாக எதுவாக இருந்தாலும் சரி, வர வேண்டிய பணம் வந்து சேரும். ஏன்னா சூரியனோட வீடு மூணாம் இடம் அப்படிங்கிறது. மூணுல ஒரு கிரகம் இருந்துச்சு, இப்போ சூரியனே இருந்து தசை பண்ணா கூட, ஆனால் ஆட்சி பெற்றிருக்கக்கூடாது, ஆனால் ஆட்சி வீடு அது சொல்ற ஒரு பேச்சுக்கு. மூணாம் இடத்துல ஒரு கிரகம் பாவ கிரகம் இருந்து, அதாவது யோகம் செய்யாத கிரகம் இருந்து தசை பண்ணிச்சுன்னா அந்த தசை சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி தான் கேது இருக்கிற இடமும். ஆனால் கேதுக்கு வீடு கொடுத்த கிரகம் கேது பகவானுக்கு மறைவு ஸ்தானங்களில் இருக்கும் போதெல்லாம் உங்களுக்கு நல்லா இருக்கும். அது மாதிரி கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஆறு மாதம் நல்லா இருக்கும். ஒரு வருஷத்துல ஒரு ஆறு மாதம் கொஞ்சம் ஸ்ட்ரகிள் கொடுக்கும். தொழில் ரீதியாக, வேலைவாய்ப்பு ரீதியாக, சகோதர சகோதரிகள்கிட்ட கொஞ்சம் பிரச்சனை, மன வருத்தம், இது மாதிரி நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் கொஞ்சம் தடை தாமதங்கள் உண்டு. பணம் வர்றது கொஞ்சம் தடை தாமதத்தோடு வரும், அவ்வளோதான். நீங்கள் செய்யக்கூடிய வேலை செஞ்சுட்டே வரீங்க, எதையும் மாற்றலை, வேலையும் மாற்றலை, தொழிலும் மாற்றலை, நல்லபடியாக போயிட்டுருக்கு அப்படின்னா தாராளமாக போகும். ஒரு மாசம்பலத்தில் இருக்கிறீங்க, உங்களுக்கு வேலை போயிட்டுருக்குன்னா தாராளமாக போகும். ஒரு தொழிலை மாற்றாமல் செஞ்சீங்கன்னா பரவாயில்ல. தொழிலை மாற்றணும் வேலையை மாற்றணும்னு நினச்சா மட்டும்தான் கொஞ்சம் ஸ்ட்ரகிள் கொடுக்கும். ஐம்பத்தஞ்சு வயசுக்கு மேலே எழுபத்தி ரெண்டு வயசு வரைக்கும் புதன் தசை. இந்த புதன் தசை அப்படிங்கிறது ராசியாதிபதி நான்காம் அதிபதி, சுகஸ்தானாதிபதி. இது நல்ல தசைனே எடுத்துக்கலாம். ராசியாதிபதின்றதுனால வேற வழி இல்லை, அவர் வந்து அந்த தசைக்கு நல்லது செஞ்சே ஆகணும். அந்த புதன் அப்படிங்கிறது கோச்சார அடிப்படையில் ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு, அதுக்கு குரு பார்வை இருக்கு. சுய சம்பாத்திய சொத்து இல்லைனாக்கா பூர்வீக சொத்துல இதுல ஏதாவது ஒண்ணுத்துல பிரச்சனைகள் இருந்துச்சுனாக்கா தீர்வு கூறும். கோர்ட்டு கேஸு வழக்குகள் எது ரீதியாக இருந்தாலும் சரி, அதாவது திருமண வாழ்க்கையில இருந்தாலும் சரி, இல்லை ப்ராப்பர்ட்டி ரீதியாக என்ன மாதிரியான வழக்குகள் இருந்தாலும் இந்த வழக்குகள் இருக்காது. ஒரு சில பேருக்கு வந்து வீடு கட்டக்கூடிய யோகத்தை கொடுக்கும், ப்ராப்பர்ட்டி சேர்க்கை, வண்டி வாகனம் வாங்குறது, இது மாதிரியான அமைப்புகளை கொடுக்கும். மூணாம் இடத்துல கேது பகவான் இருக்கிறது, நீங்கள் முயற்சி பண்ணுறீங்க, வெற்றி வாய்ப்புகள் உண்டு. உங்களுக்கு தசை நல்லா இருந்துச்சு அப்படின்னாக்கா இந்த மூணாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது பெருசாக கெடுபலன்களை கொடுக்காது, நல்ல ஒரு வெற்றி வாய்ப்புகளை கொடுக்கும். உடல்நிலை தொந்தரவுகளை கொஞ்சம் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. உணவு பழக்க வழக்கங்களில் கொஞ்சம் கவனமாக இருங்க, அந்த கேது பகவான் இருக்கிற இடத்த பொறுத்து. வேலை நிமித்தமாக அடிக்கடி வெளிநாடு போயிட்டு வர்றது, அடிக்கடி வெளியூர் போயிட்டு வர்றது, இல்லை வந்து நம்ம பிரிவுகள் எப்படி கொடுக்கும் அப்படின்னாக்கா கணவன் மனைவிக்குள்ள பிரிவு கொடுக்கும் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது.
குடும்பத்தை விட்டு வெளியே போயிட்டு வேலை பார்க்குற மாதிரி அது மாதிரியான அமைப்புகளை இந்த ராகு பகவான் கொடுக்கும். ஒன்பதாம் இடத்துல இருந்தாலே அலைச்சல் தான், வேலை ரீதியாக அலைச்சல், வெளிநாடு போயிட்டு வர்றது, வெளியூர் போயிட்டு வர்றது, அடிக்கடி வெளியே போயிட்டு வர்றது, ஊர் ஊராக சுற்றுறது, இது மாதிரி இது மாதிரியான அலைச்சல்களை கொடுக்கும். இப்போ வேலை நிமித்தமாகவே நீங்கள் போயிட்டு வரலாம். இல்லை குடும்ப குடும்பத்திலேருந்து பிரிஞ்சு வேலை நிமித்தமாக கொஞ்ச நாளைக்கு வெளியில் இருக்கிறது, இது மாதிரி ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் கம்பெனி மூலிமா வெளியே அனுப்பியிருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி அமைப்புகளை இந்த காலகட்டங்களை கொடுக்கும். மற்றபடி பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு விவசாயம் செய்யக்கூடிய நபர்களாக இருந்தாலும் சரி, சிறு தொழில் முதல் கொண்டு பெரிய தொழில் வரைக்கும் தொழில் வளர்ச்சி நல்லாவே இருக்கும். வர வேண்டிய பணம் வரும். கடன் பிரச்சனை இருந்ததுன்னா கடன் பிரச்சனைகள் இந்த காலகட்டங்களை தீர்வுக்கு வரும். எழுபத்தி ரெண்டு வயசுலேருந்து எழுபத்தி ஒம்பது வயசு வரைக்கும் கேது தசை. கேது தசை ஒரு சில பேருக்கு பாதிக்கப்பட்டிருக்கும். கேது அப்படிங்கிறது மனசளவில் பாதிக்கப்பட்டிருப்பீங்க. அப்படி இல்லைனாக்கா சொந்த பந்தங்களை விட்டு வெளியேறி இருப்பீங்க. குடும்பத்தை விட்டே கூட ஒரு சில பேருக்கு வெளியேறி இருக்கலாம். இது எல்லாமே மாறக்கூடிய சூழ்நிலை. இப்போ மனசளவில் மாறுவீங்க. மனசில் வந்து நல்ல ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலைகள் வரும். மன அழுத்தங்கள் குறையும். கடன் பிரச்சனை இருந்ததுன்னா தொழில் ரீதியாக அந்த கடன் பிரச்சனை இருக்காது. உங்களுக்கு வந்து வர வேண்டிய பணம் இப்போ வந்து சேரும். இந்த கேது தசையில் எழுபத்தி ஒம்பது வயசுக்கு மேலே இருபது வருடங்கள் சுக்கர தசை, தொண்ணூத்தெட்டு வயசு வரைக்கும் இந்த சுக்கர தசை பின்னாடி வரக்கூடிய சுக்கர தசை இது நல்ல ஒரு வளர்ச்சிகளை கொடுக்கும். வாரிசுகளோட வளர்ச்சி இந்த காலகட்டங்களில் நல்லா இருக்கும். வேலை வாய்ப்பு, பொருளாதாரம் எல்லாமே உங்களுக்கு நீங்கள் என்னென்ன நினைக்கிறீங்களோ அது எல்லாமே சிறப்பு. பூர்வீக சொத்துலேருந்து விடுதலை, பூர்வீக சொத்து கிடைக்கிறது, எதிர்பாராத தன வரவு, எதிர்பாராத சொத்து வரவு, எதிர்பாராத பணம் ரொம்ப நாளாக கொடுத்துட்டு அந்த பணம் வராமல் இருக்கும், அப்போ பணம் வரும். ஆன்மீகம் சார்ந்து நல்ல ஒரு முன்னேற்றங்கள், கோயில் குளம் போயிட்டு வர்றது, இது மாதிரி மன அழுத்தத்திலேருந்து வெளியே வருவீங்க. நோய் நொடி பிரச்சனைகள், கடன் பிரச்சனை எல்லாமே ஆறு சம்மந்தப்பட்டு இருந்தால் நோய் நொடி இது மாதிரி கொடுத்துருக்கலாம், வழக்குகள் கொடுத்துருக்கலாம், எதுவாக இருந்தாலும் சரி அது எல்லாமே கிளியர் ஆகும் இந்த காலகட்டங்களில். இந்த மிதுன ராசியில் இருக்கக்கூடிய மிருகசீரிட நட்சத்திரக்காரர்களுக்கு பாக்கியஸ்தானத்தில் இருக்கக்கூடிய இந்த ராகு பகவான், மூணாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது பகவான், இந்த பயிற்சிகளானது நல்ல ஒரு சிறப்புகளை கொடுக்கும் தசாபுத்தி ரீதியாக. நன்றி.